முருகன், தமிழின் உயிரின் ரகசியம் உன்னை அழைக்கிறான். தமிழகத்தின் ஒவ்வொரு கிராமத்திலும் மலைக்கோவில்களிலும் ஒலிக்கும் அரோகரா கோஷம் முருகன் மீதான தமிழர்களின் ஆழமான பக்தியை பறைசாற்றுகிறது. அவன் ஏன் தமிழர்களுக்கு இவ்வளவு நெருக்கமான கடவுளாக போற்றப்படுகிறான்? சங்க இலக்கியங்களில் செம்மால் என்றும் குறிஞ்சி நிலத்தின் தலைவன் என்றும் போற்றப்படும் முருகன் தமிழின் முதல் நூலான தொல்காப்பிய காலத்திலிருந்தே நம் கலாச்சாரத்தின் ஒரு அங்கம். அவன் தமிழின் இலக்கணத்திலேயே எப்படி பிணைந்தான்? திருமுருகாற்றுப்படை போன்ற பக்தி இலக்கியங்களும் அவனின் அறுபடை வீடுகளும் தமிழின் செழுமையை சுமந்து நிற்கின்றன. மொழிக்கும் இறைவனுக்கும் இடையிலான இந்த அசைக்க முடியாத உறவு வெறும் கதையா அல்லது அதை தாண்டிய ஆழமான உண்மையா? முருகன் தமிழைக் காத்தவன், தமிழ் முருகனை போற்றியது. இந்த தெய்வீக பிணைப்பு வெறும் புராணம் அல்ல, தமிழ் மக்களின் ஆன்மாவோடு இரண்டறக் கலந்த ஒரு பெரும் அற்புதம். இந்த ஆழமான ரகசியம் இன்றும் நம்மை வியக்க வைக்கிறது. முருகனின் ரகசியங்களை மேலும் தெரிந்து கொள்ள உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.